Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Pettai Tv நேயர்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி the world news. ஹமாஸுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர் கொல்லப்பட்ட இந்த விவகாரம் தான் இன்னைக்கு உலகம் முழுக்க ஒரு தலைப்பு செய்தியாக மாறி இருக்கு. இப்போ இஸ்மாயில் ஹனியா இவர் கொல்லப்பட்ட இந்த விவகாரம் பத்தியும், இதுக்கு பிறகு இந்த போரோட நிலைமை என்ன ஆகும், palastine மக்களோட நிலைமை என்ன அப்படிங்கிற முழுமையான விவரங்களை தான் இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அண்ணன் ஆலந்தூர் யூசுப் நம்மளோட இருக்காங்க. அண்ணா எப்படி இருக்கீங்கண்ணா?
அல்ஹம்துலில்லாஹ்.
ஆனா இப்போ ஹமாஸுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர் இந்த கொல்லப்பட்ட விவகாரம் பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அங்க என்ன நடந்துச்சு? ஏன்னா இப்போ எப்படியாப்பட்ட ஒரு பேச்சு வருதுன்னா, இனி அவ்வளவுதான், hamas கதை இதோட முடிஞ்சு போச்சு, palastine இனிமே யாருமே சுதந்திரம் கேட்டு போராட முடியாது அப்படின்ற ஒரு பேச்சு இப்போ அடிப்படுது. அங்க என்ன நடந்துச்சு, இதை பத்தி உங்க கருத்து என்னென்ன?
அதாவது இஸ்மாயில் ஹானியா வந்து ஹமாஸினுடைய ஒரு மூத்த தலைவர், அதை மறுக்கவே முடியாது. ஆனால் அவர் மட்டும்தான் தலைவர் இல்லை, அதை தாண்டி பல தலைவர்கள் இருக்காங்க. எஹியா சின்வர், முகமது தைஃபு, ஈசா மர்வான், இவர்கள்லாம் இப்போ எங்கே இருக்காங்கன்னா கஸ்ஸாவில் தான் இருக்காங்க. மொசாட்டு பிடிக்க முடியாத அந்த கஸ்ஸாவுக்குள்ளே தான் இன்னும் இருந்து Israel உக்கு தண்ணி காட்டிக்கிட்டு இருக்காங்கிறது ஒரு விஷயம். முகமது ஹானியா வந்து பா இஸ்மாயில் ஹானியா பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு தலைவராக இருந்தார். அரசியல் வட்டாரங்களில் உலகம் முழுவதும் சுற்றி அவங்க எதற்காக இந்த சுதந்திரத்துக்காக போராடுறாங்களோ அந்த சுதந்திரத்தினுடைய நியாயமான கோரிக்கைகளை பல்வேறு இடங்களில் சொல்லியிருக்கிறாங்க. முகமது ஹானியா பற்றி சொல்வதாக இருந்தால், அவரை ஒரு சுருக்கமாக ஒரு வழியில் சொல்வதாக இருந்தால், அந்த நாட்டினுடைய விடுதலை வீரர்களில் அவர் ஒருவர், மூத்த வீரர் என்று கூட சொல்லலாம். இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ஷஹதி அகதி முகாம்னு சொல்லுவாங்க, அதில் பிறந்தவங்க.
அகதி முகாம்ல
அகதி முகாமில் பிறந்தவங்க, நாட்டினுடைய பூர்வீக குடி அகதி முகாமில் பிறக்கிறாருன்னு சொன்னால் அவருக்கு எவ்வளோ வேட்கை இருக்கும், அந்த சுதந்திரத்தினுடைய வேட்கை எவ்வளோ இருக்கும்.
அந்த பிறப்புல இருந்தே சுதந்திர போராட்டம்.
பிறப்புலேருந்தே சுதந்திர போராட்டம். எந்த அளவுக்குன்னா சாதாரணமான ஆள் கிடையாது. படிக்கிறார், படித்து ஒரு அட்வொகேட்டாக வர்றாரு. அட்வொகேட் மட்டும் இல்லை, மாணவர்களுக்கு கஸ்ஸாவில் பல்கலைக்கழகத்தில் டீனாகவும் இருந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வேலையை செய்கிறப்ப எப்பயுமே இந்த ஜியோனிச Israel உக்கு, ஆக்கிரமிப்பு Israel உக்கு என்ன செய்யணும், அவங்க அழிக்க முடியல. அழிக்க முடியாதனால இவரை பல முறை நாடு கடத்திருக்கிறாங்க. ஒன்று ரெண்டு முறை இல்லை, பல முறை. எண்பத்தி எட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு இருபத்தஞ்சு வயசு இருபத்தேழு வயசு இருக்குமா, அப்போ ஆறு மாதம். எண்பத்தி ஒம்போதில் மூணு வருஷம். அதுக்கப்புறம் தொண்ணூறு வாக்கில் ஒரு வருஷம் லெபனான்ல. தொண்ணூற்றி மூணுல பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் தான் காலேஜுடைய டீனாக வர்றாங்க. தொண்ணூற்றி ஏழுல யாசின், இவர்களுடைய முன்னோடியாக இருக்கக்கூடியவங்க யாசின், அதான் ஹமாஸினுடைய நிறுவன தலைவர். அவங்களோடு சேர்ந்து பணியாற்றுறாங்க மக்களுடைய விடுதலைக்காக. இப்படி பல்வேறு வரலாறுகளை கொண்டவங்க இவங்க. இதோடு மட்டும் நிறுத்தல, மக்களுடைய விடுதலைக்காக வேண்டி பல்வேறு கட்டங்களில் பல்வேறு சந்திப்புகளை நடத்தியிருக்கிறாங்க இஸ்மாயில் ஹானியா. எந்த அளவுக்குன்னு சொன்னால் நூற்றி முப்பத்தி இரண்டு இடங்கள் கொண்ட அந்த கசாவில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு இடங்கள் எப்படி இன்னைக்கு தமிழகத்தில் இருக்குதோ, இந்த இரநூத்தி அறுபத்தி நாலு எப்படி இருக்குதோ அது மாதிரி நூற்றி முப்பத்தி ரெண்டு இடங்கள் கொண்ட அந்த இடத்துல எழுபத்தி இரண்டு இடங்கள்ல hamas ஜெயிக்குது. ஜெயிப்பதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இஸ்மாயில் ஹானியாவினுடைய அந்த பிரச்சார தோணி, மக்களுடைய அந்த விடுதலை போராட்டத்துக்காக போராடினது, அவர் பேசினது எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவர் ரெண்டாயிரத்தி ஒம்போதுல அமெரிக்காவினுடைய ஜிம் கார்டர் அவர்கிட்ட வந்து மக்கள் படக்கூடிய துன்பங்களை சொல்லி அதுக்காக வந்து அவங்ககிட்ட பேசுகிறாரு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினேழுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆச்சரியமான சம்பவம் நடைபெறுகிறது. சவுதியில் இருக்கக்கூடிய அந்த இப்போ இருக்காங்கல்ல, ஒரு சவர்மா மட்டும் சாப்பிட்றது தான் சவுதிக்காரர்களுடைய அந்த தலைவருடைய வேலையாக இருக்குல்ல, அந்த தலைவர்கள்லாம் வந்து இவரை சந்திக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நிகழ்வுகளாக இருந்துச்சு. அதை பொறுக்காம தான் டொனால்ட் ட்ரம்ப் என்ன அறிவிப்பு செஞ்சான்னு சொன்னால், அதாவது ஜெருசலம் வந்து இது Israel உடைய புனித நகரம், தலைநகரம் அறிவிப்பு செய்கிறான். அதுக்கப்புறம் தான் இஸ்மாயில் ஹானி என்ன சொல்றாங்க, புனித போருக்காக தயாராகுங்கள் என்று சொல்லி அந்த மக்களுக்கெல்லாம் அழைப்பு விடுச்ச உடனே அவங்க இஸ்மாயில் ஹானியாவை தீவிரவாதியா பயங்கரவாதியா மாற்றப்படுறாங்க. இவங்களால சொல்லப்படுது, அதாவது நாட்டினுடைய ஒரு நாட்டினுடைய விடுதலைக்காக போராடிய போராட்ட வீரர்கள்ல இவங்க சொல்வது என்னன்னா, அந்த நாட்டினுடைய குடிமக்கள்லாம் தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் என்று சொல்ல வர்றாங்க. எந்த அளவுக்குன்னா இவர் தான் பேச்சுவார்த்தை நடத்துறவர், உலகமே அறிஞ்ச விஷயம். ஒரு தூதர் எதுக்காக பேச்சுவார்த்தை நடத்துறாங்க? போர் நடைபெறக்கூடாது அப்படின்னு. அமெரிக்காவில் இருக்க டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொன்னார், கமலா ஹாரிஸ் என்னமா சொன்னாங்க? அது எல்லாமே ஓட்டுக்காக சொல்லப்படுறது. இவங்க யாரையும் நம்பாதீங்க, நீங்க எல்லாம் ஃப்ராடு பயிலுக, எல்லாம் வந்து அந்த அரசியல் லாபங்களுக்காக ஜெயிப்பதற்காக சொல்றது. ஏன்னா மக்களுடைய போராட்ட குணங்கள் அப்படி இருக்கு. இந்தியா மாதிரிலாம் கிடையாது. இந்தியா நீங்கள் நான் இருக்கமே அது மாதிரிலாம் கிடையாது. மக் அமெரிக்க மக்கள் மிக அதாவது கொந்தளிச்சு போய் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க.
அமெரிக்க மக்களே ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
அப்ப அந்த மக்களுடைய ஆதரவு கிடைக்காம போயிடும். குடியரசு கட்சியா இருந்தாலும் சரி, ஜனநாயக கட்சியா இருந்தாலும் சரி, ரெண்டு பேத்துக்கு ஆதரவு கிடைக்காம போயிடும் அப்படிங்கிற பயத்தினாலதான் அங்க இருக்க டொனால்ட் ட்ரம்ப் தான் சொல்றாங்க. எப்ப டொனால்ட் ட்ரம்ப் எப்ப சொல்றான், இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாரு? அதாவது மஸ்ஜிதுல் அக்ஸா ஜெருசலம் வந்து Israel உடைய தலைநகரம் என்று சொன்னவர் இப்ப என்ன சொல்றாருன்னா, அவங்க மக்கள் பாதிக்கப்படுறாங்க, போர் நிறுத்தம் வேணும் அப்படிங்கிறாரு. இந்த போர் நிறுத்தத்தை வேணும்னு சொன்னீங்கல்ல, அதனுடைய முக்கிய பேச்சுவார்த்தையுடைய தலைவர் யாரு?
இஸ்மாயில் ஹானியா தான். அப்ப இந்த பேச்சுவார்த்தையை முடக்குவதற்காக நெத்தன்யா சியோனிச அரசாங்கம் இப்படி ஒரு கொடிய தாக்குதல் நடத்தி இருக்குது.
இது எங்க நடந்துச்சு அந்த தாக்குதல்?
இது வந்து ஈரான் இருக்கக்கூடிய டெஹ்ரான், ஈரானுடைய தலைநகரம் டெஹ்ரான். அங்க வந்து இஸ்மாயில் ஹானியா போறாங்க. எதுக்காக போறாங்கன்னா, மசூத் அவர் வந்து இப்ப புதிய ரைசிக்கு அப்புறம் அவர் புதிய பிரதமராக அங்க பதவி ஏற்கிறாரு. அந்த நிகழ்வுக்காக இவங்க போறாங்க. அப்படி போயிருக்கவங்க நேற்று, அதை முந்தா நேற்று இரவு அந்த நிகழ்ச்சி நடக்குது. இன்று காலையில புதன்கிழமை அதிகாலையில் அவங்க தங்கியிருக்கக்கூடிய அந்த விடுதியில அந்த அறையில வந்து தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அந்த தாக்குதல் எப்படி நடத்தப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க அல் ஜசீராவினுடைய அலெக்ஸ், நம்ம சொல்லல அலெக்ஸ் சொல்றாரு. அல் ஜசீராவோட அலெக்ஸ் என்ன சொல்றாருன்னா, இதுல அமெரிக்காவினுடைய உளவு அமைப்புக்கு தொடர்பு இல்லாமல் இல்லை அப்படிங்கிற தகவலையும், அதே மாதிரி இந்த காசுக்கு விலை போகக்கூடியவங்க இருப்பாங்கல்ல, எந்த நாட்டில் பார்த்தாலும் இருப்பாங்க, இங்கேயே கூட இருக்காங்க இல்லை, பிஜேபியில கூட நம்ம பார்க்கலாம். அமே ஏதாவது பாகிஸ்தானுடைய பெண்ணுக்கு சபலப்பட்டு இந்தியாவுடைய இராணுவ ரகசியங்கள்லாம் வித்தாரு ஒரு புண்ணியவர். அது மாதிரி அங்கே நாலு சைத்தான் இருப்பான்ல ஈரான்ல, அப்படிப்பட்ட சைத்தானுங்க நாலு பேர் சேர்ந்து போட்டு கொடுத்து தான் இப்போ அந்த இஸ்மாயில் ஹானி அவங்க ஷஹீதாக இருக்கிறாங்க. அப்போ இதில் வந்து இன்னும் கவனிக்கணும், இதுக்கப்புறம் எப்படிப்பட்ட நிகழ்வு இருக்கும்னா, மத்திய கிழக்கு பிராந்தியம் ஃபுல்லாக, அந்த மிடில் ஈஸ்ட் ஃபுல்லாக ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது, நம்ம எதிர்பார்க்க முடியாது.
இல்ல இப்போ ஈரான்ல வச்சு இப்படி ஒரு படுகொலை நடந்தது கிட்டத்தட்ட ஈரானுக்கு ஒரு தன்மான பிரச்சனை தான் அது. அவங்க இடத்துல இப்படி ஒரு பட தாக்குதல் நடத்தினது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ iran தரப்புல இருந்து அமெரிக்காவுக்கோ இல்ல Israel உக்கு ஏதாவது எச்சரிக்கை கொடுத்துருக்காங்களா?
ஆ அதை அதை அவருடைய உச்சபட்ச தலைவர் ஆயத்துல்லா அல் கொமோனி, எல்லாருக்கும் தெரிந்தவங்க. அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, இந்த முஜாஹிதீன், அவர் சொல்லக்கூடிய வார்த்தையை கவனிக்கணும், ரொம்ப அற்புதமான ஒரு அழகான வார்த்தை. அவருடைய கொள்கையை நம்ம ஏற்றுக்கல, அந்த வார்த்தையை மட்டும் நம்ம ஏற்றுக்கிறோம். எப்படின்னு சொன்னால் அவர் சொல்றாரு, இஸ்மாயில் ஹானி தன்னுடைய ஷஹீதினுடைய பதவியை கையில வச்சுக்கிட்டே ஓடுனாரு. எப்போது அந்த ஷஹீத் அடைவான் அடைவான் ஓடிக்கிட்டே இருந்தாரு. இப்போது இறைவனுடைய பாயில ஷஹீதாய் வீரமரணம் அடைந்திருக்கிறார், இறைவன் அவரை பொருந்திக் கொள்வாராக அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு ஆயத்துல்லா அல் கொமேனி சொல்றாரு. இதற்கு விலை கொடுக்காமல் இருக்க முடியாது, விலை கண்டிப்பாக கொடுத்தே தீர வேண்டும். எங்களுடைய தன்மான பிரச்சனை இது, எங்க நாட்டின் மீது கை வைக்கப்பட்டிருக்கு, இதுக்கு விலை கொடுக்கப்படும், Israel உக்கு இதற்காக விலை கொடுப்பார்கள் அப்படிங்கிற தகவலை ஆயத்துல்லா அல் கொமேனி சொல்லியிருக்காங்க. அப்படித்தான் இருக்குங்க, கள நிலவரமும் அப்படித்தான் அங்கே இருக்கிறது.
சார், நான் இப்போ இப்போ ஒரு ஹமாஸுடைய தலைவரே கொல்லப்பட்டார் அப்படிங்கும்போது அந்த மக்களோட நிலை என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்போ காசா மக்களோட நிலை தான் என்னென்ன, அங்க போராட நிலை என்ன, குறிப்பா மக்களோட நிலை என்ன?
ஆமாம், அதாவது இஸ்மாயில் ஹானி இறந்து விட்டாருன்னு சொன்னால் அதோட மூடி கவிழ்ந்தது அப்படிங்கிற மாதிரி சியோனிச சிந்தனைவாதிகளுக்கு வேணால் தோணலாம். இங்கே இருக்கக்கூடிய பாஜக காரர்களுக்கு ஏதாவது ஒரு தலைவர் இறந்துட்டாருன்னு சொன்னால் அதோட அதை ஊற்றி மூடி எப்படியாவது ஏடிஎம்கே மேலே குதிரை மேலே சவாரி செய்யலாம் அப்படின்னு நினச்சாங்க. எடப்பாடி ஏறி மிதிச்சார்ல, எடப்பாடியே இப்படின்னா, அதாவது ரத்த நாளங்கள் ஃபுல்லாக, ரத்தம் ஃபுல்லாக லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு ஓடிக்கிட்டு இருக்கு அந்த மக்களுக்கு. புரிஞ்சு கொள்வதற்காக சொல்வதா இருந்தால் உலகமே இன்னைக்கு உத்து பார்க்குது, இடிஞ்சு பில்டிங் பில்டிங் அப்படியே விழுகுது.
ஹஸ்பி அல்லாஹ் நிஅமல் வக்கீல்ங்கிறாங்க. பாதுகாவல் இல்லை. பாதுகாவல் இல்லாத சமயத்துல தான் இறைவன் எங்களுக்கு பாதுகாவல் சொல்ற மக்கள் எப்படி இருப்பாங்க? இஸ்மாயில் ஹானி அதை பத்தி சொல்றாரு. ஏப்ரல் மாதம் அவருடைய நான்கு பேர குழந்தைகள், ரெண்டு மகன்கள், ஒரு மகள், இவங்க வந்து அந்த அந்த சமயம் வந்து நோன்பு பெருநாள் முடிச்சுட்டு அந்த ஈதுல் கொண்டாட்டத்துக்கு எங்கேயோ வெளில போயிட்டு இருக்காங்க காரில். அப்படி போகும்போது இந்த அநியாயக்கார பயில குண்டை போடுறாங்க. அந்த இடத்துல அந்த நாலு பேர குழந்தைங்க, ரெண்டு மகன்கள், ஒரு பெ ஒரு பெண், எல்லாரும் அந்த இடத்துல ஷஹீதாக்கப்படுறாங்க, கொல்லப்படுறாங்க. இதை வந்து அவர் அப்போ கத்தரில் இருக்கிறார். அந்த காட்சியை காட்டுறாங்க, காட்டி பேசுறாங்க. அப்போ பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. இப்போ பாருங்க எப்படி ஒரு தலைவர் இருக்கணுங்கிறது பாருங்க. இவங்க எப்படி கேடு கெட்டவங்களா போய் பின்புற வாசல்ல போய் அடிக்கிறவங்களா இருக்காங்க. அந்த தலைவர் எப்படி இருக்காருன்னு பாருங்க. அவர் காட்டி இதெல்லாம் சொல்லப்படுது. அவங்க பேர குழந்தை மகன்கள்லாம் காட்டப்படுது. அவர் சொல்றாரு, இப்ப பேச்சுவார்த்தை நிற்கப்படுமா அப்படின்னு நிருபர் கேட்கிறாங்க. எந்த விதமான பேச்சுவார்த்தையும் நிற்காது. எந்த தலைவர்களுடைய மகனும் மகளும் இறந்தாலும் எங்களுடைய விடுதலையில எந்த விதமான பின்னடைவும் இருக்காது. நாங்கள் எடுத்த குறிக்கோள்ல ஒரே சீராக செயல்பட்டு செல்வோம் என்று சொல்லுகிறாங்க. இன்னொரு ஒரு இடத்துல அவர் சொல்றாரு, hamas என்பது ஒரு சித்தாந்தம், விடுதலை சித்தாந்தம், இந்த நாட்டினுடைய சுதந்திர போராட்ட சித்தாந்தம், ஒரு காலமும் அடியும் படியாது சமரசமும் செய்யாதுன்னு சொல்றாங்க. இது ஒன்று வச்சுக்கணும். இப்போ இஸ்மாயில் ஹானி வெளியில இருக்கக்கூடிய அரசியல் தலைவர். தைஃபை கொல்றதுக்காக ஜூலைல நீங்க ஜூலை பதிமூணுல குண்டு போட்டாங்க அல்மவாசி முகாம்ல, தைஃபை கொல்ல முடிஞ்சா? உள்ளதானே இருக்கிறாரு, கசாவில் தானே. எகியாசின் உங்களுக்கு தண்ணி காட்டிட்டு இருக்கிறாரு, மர்வான் ஈசா இருக்கிறாரு, இவ்வளோ ஒண்ணுமே செய்ய முடியும் உங்களால. அப்ப இது ஹமாஸின் வந்து யாசின் இதுக்கு முன்னாடி யாசின் இருந்தாருல்ல, காலித் பின் மிர்சால் இருக்காருல்ல, இடைக்காலத்தில் அவர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பார்க்கல அவர் தான் பிரதமராக இருந்தார். அதுக்கப்புறம் தான் இஸ்மாயில் ஹானி வந்தார். இடைப்பட்ட கொஞ்ச நாள்களில் காலித் மிர்சால் வந்து பிரதமராக இருந்தவர். இப்போ அடுத்த கட்ட தலைவர்கள் இருக்கிறாங்க. இப்படியே வச்சுக்கோங்க, ஒட்டுமொத்த தலைவர் இப்போ சொல்லக்கூடிய எத்தனை தலைவர் அழிஞ்சாலும் பாலஸ்தீனத்தில் உள்ள, கசாவில் உள்ள, வெஸ்ட் பேங்க் உள்ள அத்தனை மக்களுமே அந்த விடுதலை போராட்ட உள்ளங்களோடு எண்ணங்களோடு இருக்கிறாங்க, அந்த சிந்தனையோடு இருக்கிறாங்க. அவங்க அனைத்து பேருமே இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் தலைவர்களாக மாறுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வலியும் வேதனையோடு அவங்களுடைய வாழ்க்கை பயணம் இருக்கு.
அந்த மக்களோட நிலைமை இப்போ எப்படின்னா இருக்கு? அங்க போரோட சூழல்ல அங்க அகதி முகாம்களே மக்கள் இருக்கிறாங்களே, அவங்க நிலை எப்படி இருக்கு?
அதாவது இந்த Israel வந்து எப்படின்னா அவ்வளோ மோசமான நாடுன்னு பாருங்க. ஏதோ ஒரு நேட்டோ நாடு சப்ளை பண்ணுறேங்கிறாங்க, ஆயுதங்களை சப்ளை பண்ணுறேங்கிறாங்க, வெக்கம் இல்லாமல் கோட்டு சூட்டு போட்டு போய் வெக்கம் இல்லாமல் நின்றுக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய கைதிகள் கைதிகள் பெரும்பாலும் எங்கே பிடிக்குதுன்னா அபார் சிறைச்சாலைன்னு சொல்லுவாங்க வெஸ்ட் பேங்க்ல. இந்த சிறைச்சாலையெல்லாம் நிர்வகிக்கக்கூடிய யாருன்னு சொன்னால் இந்த கொட்ரா தலையில மாட்டியிருப்பான ஒருத்தன், இத்துமார் பென் குவியர்னு சொல்லி, அது பல பேருக்கு தெரியாது. இத்துமார் பென் குவியர் யாருன்னா அமித்ஷா மாதிரி பத்து மடங்குன்னு வச்சுக்கோங்க.
அவன் தான் சிறைச்சாலையில நிர்வகிக்கிறவன். இந்த ஆளுடைய அமைப்பு கீழே இருக்க சிறைச்சாலையில் அங்கே இருக்கக்கூடிய சிறை கைதிகள் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டு பதிமூணு பேர் என்று ராய்டர் செய்தி முகமை சொல்றாங்க. ஆனா Israel இல் உள்ள செய்தித்தாள்களிலே இருபத்தேழு பேரும் பதிவு செய்கிறாங்க. எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தப்பட்டிருக்காங்க, ஏன்னா ஒரு கருவி வச்சிருக்காங்களா பாருங்க, மக்கள் எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துறாங்கன்னு பாருங்க. அதாவது ஒரு ஷாக் அடிக்கிற மாதிரி ஒரு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு நாக்கை இழுத்து அதில் மாட்டுவாங்களாம். சில பேருக்கு அந்த பிறப்புறுப்பு இருக்குல்ல, ப்ரைவேட் பார்ட்டு, அதில் வந்து அந்த கருவியை மாட்டி பல பேரை சாகடிச்சிருக்கிறாங்க. டயாலிசிஸ் நோயாளி ஒருத்தர் இருந்தார், அவருக்கு வந்து கத்திக்கிட்டே ஹெல்ப் ஹெல்ப்னு கத்திக்கிட்டே இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற செய்தியே இன்னைக்கு பார்க்க முடியுது. பெஸ்ட் அந்த அளவுக்கு சிறை சித்திரவதை உலகத்தில் எங்கேயுமே இல்லாத ஒரு சிறை சித்திரவதை.
அந்த அளவுக்கு சிறை சித்திரவதை.
மிகப்பெரிய அளவுக்கு கொட்டிய ஒரு சிறைச்சாலை அங்கே தான் இருக்குது. ஒரு கட்டத்தில் ரெண்டாயிரம் பாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் சிறுவர்களை பிடிச்சி வச்சிருந்தாங்க. இப்போ கூட பாருங்கடா, இவ்வளோ நீங்கள் செய்கிறீங்கல்ல, ஒரு ஆர்ப்பாட்டம் ஒரு பிரச்சனை வந்தா இங்கே நீங்கள் பார்க்கலாம், பிஜேபிக்காரன் ஏதாவது ஒரு ஆர்ப்பாட்டம் ஏதாவது பிரச்சனை பிடிக்கிறேன்னா ஒரு காசு கொடுத்தாலும் பிரியாணிக்கு தானே கூப்பிட்டு வந்துருப்பாங்க, தலைகால் அடிக்க ஓடிடுவாங்க. இன்னைக்கு வரைக்கும் பதினஞ்சு பேர் கைதுங்க, பதினஞ்சு பேர் கைது தொடர்ந்து போறாங்க. ரிஃபா கனா கான் ஒரு பெண்மணி, இது வாடி காசாவில இருந்து தெற்கு காசாவுக்கு வர்றாங்க. அப்படி வரும்போது சாப்பாடே இல்லை. அவங்க அவங்க சொல்றாங்க, நான் வந்ததுக்கு அப்புறம் இந்த பிரச்சனையில கூட எனக்கு ஹெல்ப் பண்றதுக்காக தெற்கு காசாவில் இருந்தாங்க. ஏன் கசாவுடைய மக்கள் என்பது உதவிக்கரம் கொண்டவர்கள், இஸ்லாத்தோட அவர்களுடைய வாழ்வை பின்னி பிணைஞ்சிருக்கு அப்படிங்கிற செய்தியை சொல்றாங்க. அப்ப இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் இன்னைக்கும் கைதாகி கொண்டிருக்கிறாங்கன்னா அவங்களுடைய விடுதலை வேட்கை, அவங்களுடைய எண்ணம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத பிரதிபலிக்குது. இது வெஸ்ட் பேங்க் கான் யூனிஸ்ல ஐடா அப்படின்னு ஒரு பெண்மணி, இவங்களுடைய பாருங்க எந்த அளவுக்கு மோசமாக நடத்துகிறாங்கன்னு. அகதி முகாமில் இருக்காங்க. பிரசவ வலி, பிரசவ வலி வந்த உடனே நடக்க முடியாமல் நடந்து போகிறாங்க. குழந்தையும் போகிற வழியிலேயே பெத்துறாங்க. பெற்று அந்த சூழ்நிலை கஷ்டப்பட்டு கூட ஹெல்ப் பண்ணி உறவுகள்லாம் சேர்ந்து எடுத்துகிட்டு போனால் அந்த அந்த பெண்மணிக்கு அந்த சமயத்தில் அந்த மயக்க மருந்து கொடுத்து ஸ்டிச்சிங் போட வேண்டிய சூழ்நிலை. பெண்களாக இருந்தால் புரிஞ்சுக்குவாங்க, எல்லாத்தையும் சொல்ல முடியாது. ஆனால் அந்த மயக்க மருந்து கூட கிடையாது, அதை நான் தாங்கிக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தைகளுக்கு சரியான உணவு கிடையாது. சரியான உணவு இல்லாமல் குழந்தைகள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
இல்லை, இப்போ காசாவில் தொற்று நோய் அதிகமாக பரவுதுன்னு சொல்லி சொல்றாங்களே.
ஆ இப்போ கா காசாவில் இப்போ அறிவிப்பு செய்திருக்கக்கூடியது என்னன்னு சொன்னால், நாங்கள் வந்து காலராவுடைய தொற்று நோய் அங்கே பரவிட்டு இருக்குது, WHO அறிவிச்சிருக்காங்க. இது வந்து ஹமாஸினுடைய சுகாதார அமைப்பு அறிவிப்பு செய்யலை, WHO இந்த தகவலை சொல்கிறாங்க. என்னன்னா இங்கே வந்து ரொம்ப தொற்று நோய் பரவிக்கிட்டு இருக்குது, மக்களுக்கு போதிய மருந்து வசதிகள் கிடையாது என்று சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் அவங்க அங்கே அங்கே எப்படி அமெரிக்காவில் கமலா ஹாரிஸ்க்கு அது இப்போதான் அந்த அம்மாவுக்கு போரே நடக்கிற மாதிரியும், இப்போதான் இறந்து போகிற தெரிஞ்ச மாதிரி நான் சும்மா இருக்க மாட்டேன். நீ கமலா ஹாரிஸா கோமாளி ஹாரிஸா?
இதுக்கு முன்னாடி நடந்தது தெரியாதா? பெண்களுக்கு சானிட்டரி பேட் இல்லாத தெரியாதா? அவங்களுக்கு ஆக்சிஜன் இல்லாமல் அறுவை சிகிச்சை பண்றது தெரியாதா? இவ்வளவு வேணா நம்ம ரெண்டு பேரும் பேசிய விஷயம். ஒரு ஹாஸ்பிட்டல்ல அந்த குழந்தையை காப்பாற்ற முடியாம பதினஞ்சு நாள் பத்து நாள் குழந்தைய அப்படியே விட்டுட்டு போய் பெட்லேயே அழுகி போயிருந்துச்சு அந்த குழந்தைய. அந்த இது இப்ப நடந்ததா? ஆறு மாசத்துக்கு முன்னாடி நடந்தது. இப்போ வந்து நான் சும்மா இருக்க மாட்டேன். எதுக்கு? ஓட்டு வாங்குறதுக்கு. ட்ரம்ப் ஓட்டு வாங்குறதுக்கு. இதெல்லாம் மக்களுக்கு தெரியும். மக்கள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஆளுங்க தமிழால் புரியாம அந்தம்மா துளேசேந்தியபுரத்தில் பிறந்தவர் திருவாரூர்ல, அப்புறம் இந்தம்மா வந்து உஷா சுள்ளிக்குறி வான்ஸு, அந்தம்மா வந்து எங்க பிறந்தது? இது ஆந்திராவில் பிறந்தம்மா. பிறந்த நாள் என்னாச்சு? உன் கடன் நீங்கிருச்சா? இந்தியாவுடைய வருவாய் அதிகமாயிருச்சா? நம்ம ஒவ்வொரு நாள் நம்ம பட்ஜெட் போகிறதே கடனில் இருக்கிறோம். முப்பது புள்ளி எண்பது லட்சம் கோடி ரூபாய் வருவாய் நம்மளுக்கு. வருவாய் செலவு எவ்வளவு தெரியுங்களா? நாற்பத்தி ஏழு புள்ளி ஆறு ஆறு லட்சம் கோடி செலவு. எங்கேயாவது யாராவது பட்ஜெட் போடுவாங்களா இப்படி? முப்பதாயிரம் வருமானம் வந்தால் இருபதாயிரம் ரூபாய் குடும்பம் நடத்துகிற ஒரு சாதாரண குடும்ப தலைவர் இன்னைக்கு பார்க்கலாம். அவ்வளோ நேர்த்தியான அழகான தலைவர் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட பட்ஜெட்டை போட்டுக்கிட்டு இந்த லட்சணத்தில் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ஆளுங்க புரியாம கமலா ஹாரிஸ் வந்து விட்டார், உஷா சிலுக்குரி வாங்கிஸ் வந்துட்டார் அப்படின்னு நம்ம புரியாம பேசுகிறோம். இவங்கெல்லாம் மக்களுக்காக குரல் கொடுக்குறது இல்லை, சாமானியர்கள் தான் மக்களுக்காக குரல் கொடுப்பாங்க. இந்த ரீலுக்காக வந்து அதிகமான மக்கள் நீங்கள் முன்னுரிமை கொடுக்குறீங்க. ஏன்னா ரியலுக்காக நம்ம அதிக முக்கியத்துவம் கொடுப்பது கிடையாது. நம்ம ரியலுக்காக அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். படங்களுக்கு காட்சிகளுக்கு முக்கியத்துவப்படுத்துவதை விட இது மாதிரி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முன்னுரிமை கொடுக்கிறதா நம்ம இருக்கணும்.
சரிண்ணா, இந்த ஒரு குறுகிய நேரத்தில் அங்கே காசாவில் இருக்கக்கூடிய மக்களோட நிலையிலேருந்து இந்த போரோட சூழல் பற்றி ரொம்ப தெளிவாக ஆதாரங்களோட தெளிவுபடுத்துனீங்க. நிகழ்ச்சியில் கலந்துட்டு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
இன்ஷா.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
வேட்டை பராக்.